Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகிற படம் hitlist. தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஏபிசி இந்த மூணு சென்டருக்கும் அங்கே இருக்கிற ரசிகர்களுக்கும் பிடிச்ச மாதிரியான படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் Vikraman, K S Ravikumar. K S ரவிக்குமாரோடைய குருநாதர் தான் விக்ரமன். இவங்க ரெண்டு பேரும் சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. எல்லா சென்டர்லையும் கலெக்ஷன் நல்லா இருக்கும். பல ஹீரோக்களை உருவாக்கியிருக்காங்க, பல டெக்னீஷியன்ஸ் உருவாக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய கருத்தால் உருவாக்கின படம் தான் hitlist. என்ன காரணம் அப்படின்னா, விக்ரமனுடைய மகன் விஜய் கனிஷ்கா வந்து இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. அவரு சூஸ் பண்ண கதை, விக்ரமன் சூஸ் பண்ண கதையை கே எஸ் ரவிக்குமார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு விஜய் கனிஷ்காவுக்கு முதல் படம் ஒரு வெற்றி படமாக கொடுக்கணும் அப்படின்னு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படம் விஜய் கனிஷ்காவுக்கு வெற்றியை தருமா அல்லது வந்து வெற்றிக்கு தடைக்கல்லாக இருக்குமா அப்படிங்கிறத இந்த ரிவ்யூ பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன? விஜய் கனிஷ்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய சீடர், வள்ளலாருடைய கொள்கைகளை பின்பற்றுறவர், சைவத்தை வந்து பெருசாக நினைக்கிறவர், எதுக்குமே தீங்கு விளையக்கூடாதுன்னு நினைப்பார். இவருடைய அம்மா சித்தாராவையும் அவங்க தங்கச்சியும் கடத்திடுவாங்க. உடனே இவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் சரத்குமார்கிட்ட சொல்லுவார், தங்கச்சியும் அம்மாவையும் கடத்திட்டாங்கன்னு. அவர் வந்து அவங்களை மீட்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்தோடனே ஃபோன் எடுத்து பேசுவார். ஒரு முகமூடி மனிதன் வீடியோ காலில் பேசுவார். உங்கள் அம்மாவையும் தங்கச்சியும் நான் தான் கடத்தி வச்சுருக்கிறேன், நான் சொல்கிற ஆளை நீ கொலை பண்ணலைன்னா இவங்களை நான் கொன்னுடுவேன், அதுவும் கொடூரமாக கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு செட்டப் காட்டியிருப்பார். இவர் யாரை கொல்ல சொல்லுவாருன்னா, கருடன் ராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவிலேயே சென்னையிலேயே மிகப்பெரிய தாதா ரவுடி. அவர் கிட்ட கூட நெருங்க முடியாது. அவர் நினச்சா யாரை வேணாலும் எங்கே வேணாலும் கொல்லலாம். அவரை போய் இவரை கொல்லுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தா போலீஸ்கிட்ட போனால் தன்னுடைய அம்மாவையும் தங்கச்சியும் காப்பாற்ற முடியாதுங்கிறதுக்காக சரத்குமாருக்கு தெரியாதையே இவர் வந்து கருடன் ராம் இருக்கிற இடத்துக்கு கருடன் ராம் மீட் பண்ண போவார். ஆனால் சரத்குமார் என்ன பண்ணுவார்னா, இவருடைய செல்ஃபோன், அதுக்கு அடுத்தது அந்த முகமுடி மனிதனுடைய செல்ஃபோன், இது எல்லாத்தையுமே இவர் அவர் வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ அங்கே என்ன நடக்குதுங்கிறது இங்கே பேரலாக சரத்குமாருக்கு தெரியும். இப்போ வந்து ஹீரோ என்ன பண்ணுவார்னா, கருடன் ராமனுடைய வீட்டுக்குள்ளே போயிடுவார். அங்கே பல ரவுடிங்க இருப்பாங்க. அது எல்லாத்தையும் கடந்து உள்ளே போவார். ஒன் அண்ட் டூ ஒன்று ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டில் வந்து அவர் கருடன் ராம் கொல்லப்படுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சரத்குமார் வந்து இந்த பையனை தூக்கிட்டு வந்தார். தூக்கிட்டு வந்து உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, நீ ஏன் இன்னொருத்தனும் சேர்ந்துட்டு தான் அதை பண்ணுறீங்க சொல்லுடான்னு மிரட்டக்குள்ளே அவன் எனக்கு யாருன்னே தெரியாது சார், என் தங்கச்சி எங்கள் அம்மாவையும் காப்பாற்றினா போதுன்னு சொல்லி ஹீரோ அழுவார். இப்போ வந்து அந்த வீடியோ கால் வந்து ஒரு வாய்ஸில் திரும்ப சொல்லும். அடுத்து சின்னதாக இன்னொரு வேலை பண்ணு, டாக்டர் கௌதம் வாசுதேவன் மேனன், அவனை மட்டும் நீங்கள் கொன்னுட்டீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி கொன்னுட்டீங்கன்னா, அல்லது நான் சொல்கிற இடத்துக்கு கூப்பிட்டு வந்து அவனை கொன்னுட்டீங்கன்னா அவங்க அம்மாவையும் தங்கச்சி விட்டுறேன், இல்லைன்னா இதை விட கொடூரமாக கொல்லுவோம் அப்படின்னு காட்டுவாங்க. இப்போ வந்து ஹீரோ எடுக்கிற முடிவு என்ன? கௌதம் வாசுதேவ மேனனையும் மற்ற அந்த முகமூடி மனிதர்களையும் சரத்குமார் கண்டுபிடிச்சாரா, காப்பாற்றினாரா இல்லையாங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை.
இந்த படத்தினுடைய ஹீரோ முதல் படம் இது. இவர் அறிமுகமான நாலே சீனில் மட்டும்தான் இவர் கொஞ்சம் அழகாக இருப்பார். அதுக்கு மேலே இருக்க அவ்வளோ சீன்களும் பார்த்தீங்கன்னா மூஞ்சிலெல்லாம் ரத்தக்கரை, அடிப்பட்ட காயம், ஒரு மாதிரி பதட்டம், டென்ஷன், எமோஷன், இது மாதிரி ஒரு யங் ஹீரோ எப்படி வந்து அறிமுகமாக கூடாதோ அது மாதிரி அறிமுகமானார். சரி, ரைட், ஓகே, இவர் எடுத்திருக்கிற ட்ராக்கை இவர் பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக கொண்டுட்டு போகும் அப்படின்னு பார்த்துருந்தா அதுக்குண்டான வேலைகளும் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து போராடுறாருன்னு தெரியுது, நமக்கு பரிதாபம் ஏற்படுது, ஆனால் நம்ம மனசில் அது நிற்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு சீன்ல இருக்குது. ஆனால் அதை எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிட்டு ஹீரோ நல்லாவே நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு சீன்லையும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. நடிகர் சரத்குமார் அவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனராக வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி படங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து போலீஸ் அதிகாரியாக தான் வந்திருக்காரு. இந்த படத்தில் வந்தாலும் அவர் என்ன பண்ணுறது, அவருக்கான வேலை என்ன, ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் எவ்வளோ புத்திசாலித்தனமாக செயல்படுவார், அதெல்லாம் எதுவுமே இல்லாத அவர் வந்து ஃபோனை ட்ராக் பண்ணுறது, அதுக்கடுத்து ஹீரோவை மிரட்டுறது அப்படிங்கிற மாதிரி அடுத்து அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தேடலே இருக்குது. காரணம் என்னன்னா அவருக்கான சீன் வந்து முழுமையடையாத இருக்கிறதுனால தான். கருடன் ராம் இந்த படத்தில் சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய தாதாவாக நடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா யானை படத்துலேருந்து நிறைய படங்களில் வில்லனா தாதா நடிச்சிருக்காரு. அது அவருக்கு சாதாரண ஒரு விஷயம். அதனால் வந்து அவருடைய இடத்த அவர் ஃபுல் பண்ணிட்டு போயிட்டார். இந்த படத்தினுடைய இயக்குநர்கள் இவங்க ரெண்டு பேருமே வந்து கே எஸ் ரவிக்குமாரனுடைய அசிஸ்டண்ட்டுங்க. ஒருத்தர் வந்து சூரிய கதிர் காக்கர்லா, இன்னொருத்தர் வந்து கார்த்திகேயன். இவங்க ரெண்டு பேரும் அடங்க மறுன்னு ஒரு படம் பார்த்தோம் இல்லையா, ஜெயம் ரவி இது. அந்த படத்தில் ஜெயம் ரவி வில்லன் பசங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவார். கடத்திக்கிட்டு போயிட்டு அங்கே அவங்கள வச்சு டார்ச்சர் பண்ணுவார். அது வந்து நம்ம படம் பார்க்கும்போது அவங்கள வந்து அவங்க மேலே வந்து நமக்கு எந்த ஒரு சிம்பத்தி ஏற்படாது. அந்த அந்த டார்ச்சர் வந்து செய்யறது சரிதான் அப்படின்னு நமக்கு தோணும். காரணம் என்னன்னா அதுக்கு முன்னாடியே அந்த நாலு பேரும் எவ்வளோ கொடூரமானவங்க, ஜெயம் ரவி மட்டும் கிடையாது, மற்ற பெண்களுடைய வாழ்க்கையில எப்படி அவங்க விளையாண்டாங்க அப்படிங்கிறத காட்டினதுனால அவங்க மேலே நமக்கு எந்த பரிதாபமும் ஏற்படலை. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அடங்காமரு மாதிரி ஒரு ஷெல்டர் பிளேஸில் சித்தாராவையும் அவங்க பொண்ணையும் கடத்தி கொண்டு போய் அந்த முகமூடி மணி தான் டார்ச்சர் பண்ணுறாரு. இங்கே ஹீரோ வந்து புலம்புறாரு, எப்படியாவது அம்மாவையும் தங்கச்சியும் காப்பாற்றணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாரு. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து வள்ளலாருடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய குடும்பம், எந்த தப்புமே பண்ணல, இவங்களை ஏன்டா வச்சுட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க, எங்களையும் ஏன்டா வச்சுட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் தோணுது. படத்தினுடைய கடைசி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்தில் அதுக்குண்டான காரணத்தை வந்து இயக்குனர் சொன்னாலும் அதுக்கு முன்னாடி இருக்கிற இவ்வளோ நெருடல்கள், இந்த பதட்டம் எல்லாத்தையுமே ஆடியன்ஸ் மேலே வைக்கிறாங்க. ஆடியன்ஸ் புரியாதே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இளம் இயக்குநர்களை நம்பி விக்ரமன் அவர்களும் கே எஸ் ரவிக்குமாரும் இந்த கதையை கொடுத்தது தான். அவங்க வந்து உருவாக்காத கதையே கிடையாது, அவங்க உருவாக்காத கேரக்டரைசேஷனே கிடையாது. கருடன் படத்தினுடைய விமர்சனம் நீங்கள் மணி டாக்ஸில் பார்த்துருப்பீங்க. அதில் சூரி பண்ண அந்த ரோலை இந்த படத்தினுடைய ஹீரோ விஜய் கனிஷ்கா பண்ணியிருந்தாருன்னா இவருடைய லைஃப் வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக வளர்ந்துருக்கும். அது ஏன் வந்து இந்த இயக்குநர்கள் ரெண்டு பேரும் தவற விட்டாங்க அப்படின்னு தெரியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து சொன்னாங்க, ஒரு வீடியோ கேம் மாதிரி ஒரு கேம் வச்சுக்கிட்டு நம்ம இந்த படம் பண்ணால் படம் நின்றுடும் அப்படின்னு சொன்னதை நம்பி இவங்க அந்த படத்தை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய ஒவ்வொரு படத்தில் இருக்கிற ஒரு ஏதோ ஒரு கேரக்டரை எடுத்து இந்த பையனுக்கு கதை அமைச்சிருந்தா படம் ஹிட் ஆயிருக்கும். விக்ரமன் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக பார்க்கக்கூடியவர். ஒவ்வொரு கேரக்டரும் ஏதோ ஒரு தியாகம் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கக்கூடியது. விஜய்க்கு பூவே உனக்காகங்கிற ஒரு பெரிய ஹிட்டு படத்தை கொடுத்துருவார். இதெல்லாம் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். அவரே வந்து ஒரு லைனை கொடுத்து நல்லா டெவலப் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் இந்த இயக்குநர்களை நம்பி இந்த படத்தை கொடுத்து ஹீரோ மட்டும் நல்லா நடிச்சிருக்காரு. எந்த இடத்துலையுமே கதையில நமக்கு இன்வால்வ் ஆக முடியலை. ஹீரோவுடைய அம்மா சித்தாராவையும் ஹீரோவுடைய தங்கச்சியும் டார்ச்சர் பண்ணுற இடம் வந்து நமக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய பதட்டத்தையும், ஐயோ இது ஏன்டா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தான் கொடுக்குது. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் சத்யா வழக்கம் போல் எவ்வளோ மியூசிக் வாசிக்க முடியுமோ வாசித்து நம்ம காதை வந்து அந்த வில்லன், அந்த முகமூடி மனிதன் அந்த பெண்களை பண்ணுற சிரமத்தை விட இவருடைய இசை வந்து அதோடு சேர்ந்துட்டு நம்மளை இன்னும் சிரமம் தான் படுத்துது ஒழிய அந்த இடத்துக்கு நமக்கு ஒரு டெம்ட் உருவாக்கி கொடுக்கல. மற்றபடி பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்ச வேலையை அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. Manitalks நேயர்களே, ஒரு நல்ல இரண்டு இயக்குநர்கள் சேர்ந்து விக்ரமனுடைய மகன் விஜய் கனிஷ்காவுக்கு ஒரு வெற்றி படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த படத்தை நீங்கள் போய் பார்க்குறதா தேட்டரில் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். Manitalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.